Good morning, one and all. Legal research methodology paper presentation. A comparative analytical study. A comparative analytical study um, of ratio decidendi and obiter dicta in demarcating the difference between religious faith and religious practice. Um, religious மத மத மதம் சார்ந்தது. அதில் ரிலீஜியஸ் ஃபெய்த் மத நம்பிக்கைன்றதுக்கும் ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ் மத வழிபாட்டு முறைகள்ன்றதுக்கும் ஒரு ஹேர்லைன் டிஃப்ரென்ஸ், ஒரு நூலளவு வேறுபாடு இருக்குது. அதை பற்றிய ஒரு கம்பேரட்டிவ் ரிசர்ச் மெத்தடாலஜி. முதல்ல ரேசியோ டெசிடென்டி அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். நீதியரசர்கள் அடங்கிய அவையில் எக்ஸ்பிரஸ்லி, ஓப்பன்லி ஆர் இம்ப்ளைட்லி வெளிப்படையாக தங்களோட தீ தீர்ப்பில் கருத்தை சொன்னாங்கன்னா அது வந்து ரேசியோ டெசிடென்டி. பெரும்பான்மையான ரேஸ் ரேசியோ பெரும்பான்மையான ஜட்ஜஸால் சொல்லப்பட்டுறதுனால அந்த ரேசியோ டெசிடென்டின்ற பேரை இது பெறுது. ஒபிட்டர் டிக்டானா சில தீர்ப்புகளில் ஜட்ஜஸ் எக்ஸ்பிரஸ்டாவோ ஓப்பனாகவோ அல்லது இம்ப்ளைட் வெளிப்படையாகவோ உட்கிடையாகவோ ஆர்டராக தீர்ப்பாக சொல்லி சொல்லியிருக்க மாட்டாங்க. பட் அதில் நாங்கள் இந்த அப்சர்வேஷனுக்குலாம் வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு கைட்லைன் கொடுப்பாங்க. அது obiter dicta. So a comparative analytical study of ratio decidendi and obiter dicta in demarcating the difference between religious faith and religious practice அப்படின்ற இந்த லீகல் ரிசர்ச் மெத்தடாலஜி பேப்பர் ப்ரெசன்டேஷனை கேஸ் அனாலிட்டிக்கல் ஸ்டடீஸ் அப்படின்ற டூல்ஸ் ஆஃப் ஸ்டடியில் இந்த இன்ட்ரோவை ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம இந்தியாவோட கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஃபைவ் ரிலீஜியஸ் சம்மந்தமாக சில இன்க்ரீடியன்ஸை கொடுத்துருக்கு. இருந்தாலும் கூட இந்திய அரசியல் சமயத்தில் what is religious religion மதம் அப்படின்றத டெஃபனிஷன் வரையறுக்கப்படலை. இருந்தாலும் கூட நம்மளோட கான்ஸ்டியூஷனோட பிரியாம்பிள் முகப்புரையை அப்புறம் நம்மளோட செலியன்ட் ஃபீச்சர்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன் அதை எல்லாத்தையும் வைத்து தான் மீனிங் பார்த்துக்கிறணும். இதில் சர்வதேச அளவில் முக்கியமான வழக்கு Reynolds versus United States, Reynolds versus United States ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போது twenty five Law Edition page two four four. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, Chief Justice White said that laws are made for government of actions and while that cannot interfere with mere religious belief, and opinions they may with practices. மதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த நம்பிக்கைகளில் மட்டும் நம்ம வந்து கருதக்கூடாது, அதில் மட்டும் நிறைகள் குறைகளை பார்க்கக்கூடாது. மத வழிபாட்டு முறைகள்னு இருக்குல்ல, ப்ராக்டிசஸ், ரிலீஜியஸ் ப்ராக்டிசஸ், அதையும் அரசு அரசு நீதிமன்றங்கள் அதில் இருக்க நிறைகள் குறைகளை வழிகாட்டும் நெறிமுறைகளாக வகுக்கணும்னு ரெய்னால்ட்ஸ் வெர்சஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போது இருபத்தி அஞ்சு வால்யூம் லா எடிஷன் பேஜ் இரநூத்தி நாற்பத்தி நாலில் சொல்லியிருக்காங்க. இது தொடர்புடைய என்னோடய பகிர்வில் நான் எடு நான் கொடுக்குற ஸ்பிரிட்டாக நினைக்கிறது என்னென்னா, அதாவது while the courts of our uh, every country while the courts of every country have always favored the protection of religious faith, religious practices, that ingredients detrimental to the society cannot be allowed. அதாவது எல்லா நாடுகள்லேயும் மதம் சார்புடைய உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கு, மத நம்பிக்கைகளில், வழிபாட்டு முறைகளில். ஆனால் அது அது வந்து சமூகத்துக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்திடுறதுக்கு அனுமதிச்சிடக்கூடாது. இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம கான்ஸ்டியூஷன் ஃப்ரீடம் ஆஃப் ரிலீஜன், மதம் சார்புடைய சுதந்திரத்தை கொடுத்துருக்கு. கேரண்டீட், நம்மளோட கான்ஸ்டியூஷனல் ஃப்ரேமர்ஸ் நமக்கு கேரண்டீட் அசூர்டாக கொடுத்த விஷயம். இருந்தாலும் கூட freedom guaranteed under Article twenty five of the Constitution itself is subject to public order. First point, subject to public order. Number two, morality. Number three, health. சர்வதேச அளவில் எந்த எல்லா நாடுகளும் அந்தந்த நாட்டோட கிரண்டாம் லேண்ட்லான்னு சொல்லக்கூடிய கான்ஸ்டியூஷனை ஏற்றியிருந்தாலும் அங்கு மதம்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு உட்கூறுகள் வருது, ரெண்டு டிஃப்ரெண்ட் லிம்ஸ் வருது. ஒன்று ரிலீஜியஸ் ஃபெய்த், மத நம்பிக்கை, இன்னொன்று ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ், மத வழிபாட்டு முறைகள். இதை கடைபிடிக்க அன் சுதந்திரத்தை வழங்கியிருந்தாலும் கூட அந்த நாட்டு அரச அரசாண்மையோ அரசோ இந்த மத நம்பிக்கைகளோ அல்லது மத வழிபாட்டு உரிமைகளோ பப்ளிக் ஆர்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுமக்களோட சட்டம் ஒழுங்கு, மொராலிட்டி, பொதுமக்களோட ஒரு ஒழுங்குமுறையான வாழ்வு, அண்ட் ஹெல்த், ஆரோக்கியம், இது மூன்றையும் பாதிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய religious faith and religious practice, அதற்கு சுதந்திரம் வழங்கப்பட்டிருந்தாலும் இந்த பப்ளிக் ஆர்டர், மொராலிட்டி, ஹெல்த் இதெல்லாம் பாதிக்காத மாதிரி பார்த்துக்கிற வேண்டியது ரூல் ஆஃப் லா, அதில் சட்டத்தின் ஆட்சியை செய்யக்கூடியவர்களோட கடமை அப்படின்ற இதுதான் இதோட ஸ்பிரிட்டு. இது தொடர்புடைய கேஸ் லாஸை நான் அடுத்தடுத்த பகிர்வில் பகிர்ந்துக்கிறேன். Feel ease, that's the health. Go ahead, rule your own arena. Thank you.